ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த கந்து வட்டி அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு தாட் எல்லா பக்கம் இருக்குது.
ம்.
அது உண்மைதான், அது தவறு தான். ஆனாலும் அதில் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, அந்த வீட்டுடைய வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசையும் வாஸ்து சரியாக அமைஞ்சிச்சுன்னா கந்து வட்டியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருக்கும்.
இந்த தப்பான வீட்ல இருக்கிறவங்களுக்கு தப்பான தொழில் கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கா சார்?
நீங்கள் என்னதான் கந்து வட்டியில் பாதிக்கப்பட்டாங்கனாலும் கூட அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிடுறாங்க. தென்மேற்கு திசையும் வாஸ்துப்படி சரியாக அமைந்தால் மட்டுமே கல்குவாரி, கிரைனைட், இந்த மண், மணல் இது போல தொழிலில் வந்து பிரமாண்டமான வெற்றி அடைய முடியும். அப்போ தென்மேற்கு தவறாக இருந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் பெரிய இழப்பை சந்திக்கிறாங்க. இப்போது ஒரு பெண் தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னாலே மேற்கு திசையும் வடக்கு திசையும் சரியாக இருக்கணும்.
ஓகே.
இவங்க ஏன் பெரும்பாலும் இந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸில் இருப்பாங்க.
ஆமா.
ஆன்லைன் அப்படின்னாலே வடமேற்கு வாஸ்து தவறான அமைப்புகள், கட்டிடங்கள் அமைஞ்சாலும் அதில் வந்து பெண்கள் ஜெயிக்க முடியாது. தென்கிழக்கு வாஸ்து தவறான தொழில் நிறுவனங்களாக இருந்துச்சுன்னா அங்கே வேலையாட்கள் பற்றாக்குறை எப்போவுமே இருந்துட்டு இருக்கு. இப்போது நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து தீ விபத்துக்கள் எல்லாம் கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டதை பார்க்குறோம்.
ஆமா.
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த பள்ளிக்கூடத்துடைய தென்கிழக்கு பகுதி.
thiruvarultv நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ சர்க்குரு வாஸ்துவினுடைய நிறுவனர் சுபவாஸ்து கர்த்தா மங்களம் thangadurai அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒரு மாபெரும் வாஸ்து நிபுணர், அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன்.
ம். ம்.
போன பதிவிலே வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் பத்தி தான் பேசியிருந்தோம்.
ம்.
இருந்தாலும் கூட வந்து தொடர்ந்து வந்து நேயர்கள் வந்து உங்ககிட்ட எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, அது சார்ந்து சார் கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதை தான் நம்ம வந்து இந்த பதிவுல வந்து கேட்க போறோம் சார்.
ம்.
அதுல முதலாவதா வந்து ஒரு வாஸ்து குறைபாடு இருந்தது அப்படின்னா அந்த வீடு வந்து சரி இருக்காது, அந்த வீட்டுல பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் சார்.
ம்.
இருந்தாலும் வந்து நம்ம செய்யற தொழிலும் வாஸ்துக்கு ஒரு காரணமாக அமையும். நீ நல்ல தொழில் செய்யும் பொழுது உனக்கு வாஸ்து கை கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ம். நிச்சயமா.
நிறைய பேர் வந்து கந்துவட்டி பார்த்திருக்கோம், அதனால நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனைகள் நடக்கிறத பார்த்திருக்கோம், நிறைய பேர் உயிரிழக்கிறத கூட நம்ம பார்த்திருக்கோம்.
ம். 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 ம்.
ஆனா கந்துவட்டி பண்றவங்க வீடும் சரி அவங்களும் சரி ரொம்ப நல்லா இருக்கிறாங்க இல்லையா?
ம். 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 ம்.
அதுக்கு என்ன காரணம் சார்?
எப்போவுமே இந்த கந்து வட்டி அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு தாட் எல்லா பக்கம் இருக்குது.
ம். ம். ம்.
அது உண்மைதான், அது தவறு தான். ஆனாலும் அதில் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசையும் வாஸ்து சரியாக அமைஞ்சிச்சுன்னா கந்து வட்டியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு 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 தொழில் நிறுவனங்களுக்கோ இல்லை ஒரு தொழில் செய்பவர்களுக்கோ அமைப்பு வந்து எப்படின்னா, மற்றவங்கள ஏமாற்றி தான் அவருக்கு பணம் வரணும், வரவுங்கிறது இருக்குது அப்படின்னாலே அந்த வீட்டுடைய அமைப்பும் அதற்கு தகுந்தால் போல் அமைச்சாங்கன்னா அதில் அவங்க பிரம்மாண்டமான வெற்றி அடைவாங்க.
ம்.
நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் அதான் சொல்கிறேன், உங்களுக்கான வீட்டை தேர்ந்தெடுங்க, உங்கள் தொழிலுக்கான வீட்டை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறோம். அப்போது நீங்கள் என்னதான் கந்து வட்டியில் பாதிக்கப்பட்டாங்கனாலும் கூட அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிட்றாங்க.
ம்.
இது எப்போ அவங்கள பாதிக்கும் அப்படின்னா, மூன்றாம் தலைமுறை அப்படின்னு வர்றப்ப தான் அந்த வீட்டில் பாதிப்பு ஏற்படும்.
ம்.
2 தலைமுறைகளுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதனால் கந்து வட்டி தொழில் அப்படிங்கிறது நீங்கள் மூன்றாம் தலைமுறையினர் அந்த தொழிலை நடத்தணும் அப்படின்னா மூன்றாம் தலைமுறை முறையினர்கள் வந்து அந்த தொழிலுக்கு வர்றப்ப வீட்டை மாற்றி அமைச்சாலே அதில் வெற்றி அடைவாங்க.
Okay sir. இப்ப வந்து கந்துவட்டி தொழில் ஒரு பக்கம் இருந்தா கூட, இந்த மணல் கொள்ளை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பிரதானமான ஒரு ஸ்கேமா வந்து நம்மளுடைய நாட்டுல வந்து பார்க்குறோம் சார்.
ம். ம்.
அவ்ளோ பேர் அந்த தொழில்ல வந்து ஈடுபடுறாங்க.
ம்.
அவங்கலாம் கூட நல்லா தாங்க இருக்காங்க. நீங்கலாம் சொல்ற மாரி வாஸ்து வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனையாவே இருக்காதா? அப்படின்ற மாரி நெறைய பேர் கேட்டிருக்காங்க சார். உண்மையிலே இந்த வாஸ்து பிரச்சனை அப்படின்றது அந்த வீடுகள்லாம் இருக்காதா? இல்ல இருந்தாலும் கூட இந்த தப்பான வீட்ல இருக்கிறவங்களுக்கு தப்பான தொழில் கை கொடுக்கும் அப்படின்ற மாரி ஒரு விஷயம் இருக்கா சார்?
இல்லை, இது எப்போவுமே ஒரு வீட்டை சார்ந்து தான் அவங்களுடைய தொழில் அமைப்புகளும் இருக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு வீட்டுடைய வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது வருமானத்துக்கானது.
ம்.
அது எப்படி வருமானத்தை கொடுக்கும்? நல்லபடியாக கொடுக்குமா, இல்லை கெட்ட தீய தொழில்களால் வருமானத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது ஒரு வீட்டுக்கு வடமேற்கு திசையும் தென்மேற்கு திசையும் தவறாக இருந்து வடகிழக்கு திசை வந்து வாஸ்துப்படி உச்சம் பெற்று இருந்துச்சுன்னா இவங்க வந்து இந்த மாதிரி மண் சார்ந்த தொழில்கள், அதே மாதிரி இந்த கற்கள், கிரைனைட்ஸு, கல் குவாரி இது போல் வச்சு நடத்துவாங்க.
ம்.
அதில் அவங்க பிரம்மாண்டமாக வெற்றி அடைவாங்க. இந்த தொழில்கள் எல்லாமே ஒருத்தரை சார்ந்து இருக்காது. அதுபோல் அது எப்போவுமே பிறரை சார்ந்த தொழில். அப்போ பிறரால் வருமானம், பிறரால் வெற்றி அப்படின்னாலே தெற்கு திசை.
ம்.
அப்போது வீட்டினுடைய தெற்கு திசையும் தென்மேற்கு திசையும் வாஸ்துப்படி சரியாக அமைந்தால் மட்டுமே கல்குவாரி, கிரைனைட், இந்த மண், மணல் இது போல தொழிலில் வந்து பிரம்மாண்டமான வெற்றி அடைய முடியும்.
Okay sir. இப்ப வந்து மண் சார்ந்த தொழில்கள் வந்து சிறப்பா அமையணும் அப்படின்னா, என்ன மாதிரியான வாஸ்து அமைப்பு இருக்கணும்னு சொல்லி சொன்னீங்க சார்.
ம்.
அதே மாதிரி வந்து நெறைய பேருக்கு வந்து ரியல் எஸ்டேட் அப்படின்றதுல ஒரு மோகம் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே தான் சார் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு பிசினஸா அது அமையறதாக நெறைய பேர் நம்புறாங்க அப்படின்றப்போ, அந்த மாதிரியான பிசினஸ்க்கு சக்சஸ் குடுக்கக்கூடிய ஒரு வீட்டு அமைப்பு அப்படின்னா, என்ன ஒரு அமைப்பு இருக்கிறது சரியானதா இருக்கும்?
ம். ம். இது வந்து எப்படின்னா, வடகிழக்கு திசை வந்து சரியா இருக்கும்.
ம். ம்.
தென்மேற்கு திசை, மேற்கு திசை அப்படிங்கிறது சரியா அமைச்சிட்டாங்கனாலே ரியல் எஸ்டேட்டில் அவங்க மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருவாங்க.
ம்.
அதுபோல் இதுக்கு தென்கிழக்கு திசையுமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த மண் தத்துவங்கள் அப்படிங்கிறதே தென்மேற்கு தான்.
ம்.
இப்போ தென்மேற்கு தவறாக இருந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் பெரிய இழப்பை சந்திப்பீங்க.
ம்.
இப்போ தென்மேற்கு திசை மண் தத்துவத்துக்கான இடம் வந்து வாஸ்து முறைப்படி சரியாக இருந்து அதிலிருந்து வரவுக்கான இடம் அப்படிங்கிறது வடகிழக்கு திசை. அப்போது வடகிழக்கு திசையும் தென்கிழக்கு தென்மேற்கு திசையும் வாஸ்து சரியாக ஒரு வீட்டுக்கு அமைச்சுக்கிட்டு அவங்க ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சாங்கன்னா அதில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி அடைவாங்க. நிறைய சொத்துக்கள் சேரும்.
ம். Okay sir. இப்ப வந்து ரியல் எஸ்டேட் முடிச்சிட்டாலே அடுத்து வந்து பெண்கள் வந்து எங்களுக்காக எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
ம்.
ஏன்னா நாங்களும் வந்து ஒரு சுயதொழில வீட்ல வச்சு பண்றோம். ஆன்லைன் பிசினஸா இருக்கட்டும், இல்ல வந்து சின்ன சின்ன பிசினஸ்லாம் நாங்க வந்து பண்றோம்.
ம். ம்.
அப்படிங்கிறப்போ எங்களுக்கு வந்து வாஸ்து அப்படிங்கிறது வீட்டுக்கான வாஸ்துவாக அமைஞ்சா போதுமா? இல்ல வந்து நான் ஒரு மொட்டை மாடியில ஒரு செட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அத பிசினஸா வந்து மாத்துறேன் அப்படின்ற பட்சத்துல, அதுக்கான ஒரு வாஸ்துவையும் நான் ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்றது சரியானதா இருக்குமா சார்?
ம். ம். இப்போது ஒரு பெண் தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னாலே மேற்கு திசையும் வடக்கு திசையும் சரியாக இருக்கணும். அதை நாங்கள் வடமேற்கு திசை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போது மேற்கு திசையோ வடக்கு திசையும் ஒரு நிறுவனத்திற்கோ வீட்டிற்கோ வாஸ்துப்படி உச்ச பலன் ஏற்பட்டுச்சு, இல்லை வாஸ்துப்படி சரியாக ரொம்ப சரியாக அமைச்சோம்னாலே அந்த பெண்கள் அப்படிங்கிறவங்க தொழிலில் மிக பிரம்மாண்ட வெற்றி அடைவாங்க.
ம். Okay sir.
இவங்க ஏன் பெரும்பாலும் இந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸில் இருப்பாங்க.
ஆமா.
ஆன்லைன் அப்படின்னாலே வடமேற்கு, வடக்கும் மேற்கும் தப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஆன்லைன்லேயுமே தோற்றுருவாங்க.
ம்.
அப்போ அதை வாஸ்துப்படி நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஆன்லைன் பிஸ்னஸில் மிக பிரம்மாண்டமான வெற்றி அடையலாம்.
ம். இப்ப வடக்கும் மேற்கும் தப்பா இருந்ததுன்னா, அந்த தொழில் வந்து சரிவை நோக்கி போகும்னு சொன்னீங்க சார்.
ம்.
என்ன மாதிரியான தவறுகள் இருக்கக்கூடாது சார்?
ம். இல்லை, வடமேற்கு வெட்டுப்பட்ட அமைப்பு, வடமேற்கு ரோடு குத்தல், வடமேற்கில் வந்து உங்களுக்கு பள்ளம், கிணறு இது போல் அமைப்பு இருக்கிறது.
ம். ம். ம்.
அதே மாதிரி மேற்கு பகுதியிலையுமே வாஸ்து தவறான அமைப்புகள், கட்டிடங்கள் அமைஞ்சாலும் அதில் வந்து பெண்கள் ஜெயிக்க முடியாது.
ம்.
வடக்கு பகுதியில் உயரமான தவறான கட்டிட அமைப்பு அந்த நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த தொழிலில் வந்து பெண்கள் வெற்றியடைய முடியாது. அப்போது வடக்கும் மேற்கும் சரியாக அமைத்தால் பெண்கள் செய்யக்கூடிய தொழில்களில் பிரம்மாண்டமான வெற்றி அடையலாம். அனைத்து தொழில்களுமே கூட இதை எடுத்துக்கலாம்.
Okay sir. இப்ப வந்து பர்ட்டிகுலரா சில தொழில் தான் அப்படின்னு இல்லாம, பொதுவா வீட்ல செய்யக்கூடிய எல்லா பிசினஸுமே சக்சஸ் ஆகுமா சார்?
ம். கண்டிப்பாக.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு பெண்கள் இருக்கக்கூடிய துறைன்னு எடுத்துட்டிங்கன்னா, கல்வித்துறை அப்படின்னாலும் வடமேற்கு.
ம்.
அதே போல் பேங்கிங், இன்றைக்கி மிகப்பெரிய பேங்க்ல எல்லாம் தலைமை அதிகாரியாக பெண்கள் தான் இருப்பாங்க. இதற்கு காரணமும் வடமேற்கு திசை தான். அதே போல் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி வேர்ல்டு வைடாக பண்ணக்கூடிய எல்லா நிறுவனங்களுமே தலைமை பொறுப்பில் பார்த்திங்கன்னா பெண்கள் தான் இருப்பாங்க.
ம்.
நம்ம தலைவரை மட்டும்தான் பார்க்குறோம், ஆனால் அங்கே இருக்கிற தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாம் யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ அதில் வந்து எங்களை நாங்கள் பார்த்த அளவுக்கு பெண்கள் தான் தலைமை பொறுப்பில் தலைமை அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வடக்கு மற்றும் மேற்கு திசை சரியாக இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு ரொம்ப மிக பிரமாண்ட வெற்றியை கொடுத்து பெண்களை உச்சபட்ச பதவியில் அமர்த்தும்.
Okay sir. இப்ப வந்து தொழில் நிறுவனங்கள் வீட்ல பண்றதுக்கு சொல்லிட்டீங்க சார்.
ம். ம்.
இப்ப வந்து கல்வி அப்படிங்கிறது வந்து தொழில் நிறுவனத்துக்குள்ள வந்து வச்சாலும் கூட, அது வந்து புனிதமான இடம்பா அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தாலும் கூட, நெறைய கல்வி நிறுவனங்களுக்கு பிரச்சனைகள் வர்றத நம்ம பார்க்கிறோம் சார்.
ம். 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 ம்.
அந்த நிறுவனத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது அந்த பிரச்சனைக்கு. இருந்தாலும் கூட ஒரு டீச்சர் பண்ற ஒரு சின்ன மிஸ்டேக் அதனால வந்து முதல்ல வந்து அடிச்சு உடைக்கிறது வந்து அந்த ஸ்கூல தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த மாரி நெறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சார் தொடர்ந்து.
ம்.
அப்படின்றப்போ, இந்த கல்வி நிறுவனங்களுக்கு வாஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமாக நீங்க பார்க்குறீங்க சார்?
இது தனியாக ஒரு <clears throat> முழுக்க முழுக்க ஒரு எபிசோடாக நம்ம பேசக்கூடிய விஷயம்.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வி நிறுவனங்கள் அப்படிங்கிறது அடிப்படையிலிருந்து ஒரு குழந்தை வந்து ஃபஸ்ட்டு தாய் தந்தையிடமிருந்து பிரிந்து முதல்ல தனியாக இருக்கக்கூடிய இடம்னாலே அந்த கல்வி நிறுவனங்கள் தான்.
ம். ம்.
அப்போது நீங்கள் இதை வந்து எப்படி எடுக்கணும்னா, அந்த ப்ரீகேஜிலேருந்து யூகேஜி வரைக்குமான கல்வி நிறுவனங்கள் நிறைய இடத்துல நடத்துகிறாங்க.
ம்.
நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு +2 வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஒரு சில கல்வி நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா கல்லூரிகள் வரைக்குமே கல்வி நிறுவனங்களை ஜாயிண்டடாக வச்சு நடத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போது இதை வந்து தனித்தனியாக நம்ம பிரித்து தான் எடுக்கணும், மொத்தமாக நம்ம எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் பேசிக்காக ப்ரீகேஜிலேருந்து எல்கேஜி யூகேஜி அப்படிங்கிறதுக்கு ஒரு விதமான வாஸ்து அமைப்பு நம்ம கொடுக்கணும், கட்டட அமைப்புங்க.
ம்.
அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்குமான வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது வேறுங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லாருமே நிறைய எஃபர்ட் போடுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நைட்டும் கூட கிளாஸ் வைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி அதிகாலையிலேயே ஆரம்பித்து ஸ்கூலை ரன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால நிறையா ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட் மார்க் வர முடியல.
ம்.
அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து அமைப்புன்னா 100% வாஸ்து அமைப்பு. இப்போ எப்போவுமே ஒரு கட்டிட அமைப்புகள் அப்படிங்கிறது பொதுவாக ஸ்கூலுக்கு அப்படின்னு எடுத்துட்டாலே வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசையும் சரியாக இருந்தால் மட்டுமே அந்த ஸ்கூல் வந்து நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்கும்.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னதான் எஃபர்ட் போட்டு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் கூட, அந்த இடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியறது இல்லைங்க.
ம். Okay sir. இப்போ வந்து ஒரு கல்வி நிறுவனத்துக்கு வாஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் சொல்லியிருக்கீங்க சார்.
ம்.
நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிசினஸ் நல்லா நடக்கிறதுக்கான சூழல் இருக்குப்பா. ஆனா வந்து லேபர் கிடைக்கல.
ம். ம்.
லேபர்னால வந்துட்டு ஒரு தொழில் நிறுவனம் வந்து மூடுற அளவுக்கு போயிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள நம்ம பார்க்குறோம் சார்.
ம்.
லேபர் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு முக்கியமா இருக்கும் பொழுது, ஒரு தொழில் நிறுவனத்துல சக்சஸ தீர்மானிக்கிறது இந்த தொழிலாளர்கள் அப்படின்றவங்களா இருக்கக்கூடுமா சார்?
ம். ம். உண்மையான விஷயம் இல்ல.
ம்.
ஒரு ஒரு முதலாளி ஒரு நல்லபடியாக முன்னேற்றத்துக்கு வரணும்னா, அதை தீர்மானிக்கிறது தொழிலாளிகள் தான்.
ம்.
நீங்கள் என்னதான் கோடி கோடியாக கொட்டி ஒரு தொழில் நிறுவனங்கள் ஆரம்பித்தாலும், அந்த தொழில் நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வந்து ஒரு நல்ல மனநிலையில் வேலை செஞ்சால் மட்டும்தான் அந்த தொழில் அப்படிங்கிறது நல்லபடியாக போகும்.
ம். கண்டிப்பா.
அப்போது நிறைய இடங்களில் வந்து என்னென்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் வேலையாட்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு திசை.
ம்.
தென்கிழக்கு வாஸ்து தவறான தொழில் நிறுவனங்களாக இருந்துச்சுன்னா, அங்கே வேலையாட்கள் பற்றாக்குறை எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து பார்க்குறதுக்காக போயிருந்தோம்.
ம்.
அவர் சென்னையில் தான் இருக்குது. அவங்க ஏற்கனவே ஒரு இடத்துல வச்சு தொழில் பண்ணிக்கிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து ஒரு 40 பசங்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ சொந்தமாக இடம் வாங்கி நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துல கட்டடங்களை பிடிச்சி கட்டி அந்த இடத்துக்கு போனாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு 10 பேரும் கூட இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த இடத்தோட அமைப்பு தான்.
ம்.
நீங்கள் வாஸ்துப்படி சரியில்லாத எந்த கட்டடமாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ எத்தனை கோடி முதலீடுகள் போட்டு தொழில் நிறுவனங்கள் பண்ணாலும் கூட, கண்டிப்பாக அங்கே ஆட்கள் அப்படிங்கிறவங்க இருக்க மாட்டாங்க.
ம். ஏன்னா ஒரு சின்ன கடை பார்த்துருப்போம் சார்.
ம்.
அந்த கடையில வந்து 10, 15 பேர் வேலையாள் வச்சு வேலை வாங்குவாங்க.
ம்.
ஆனா கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியா தான் இருக்கும்.
ம்.
அதுக்குமே அந்த வாஸ்து அமைப்பு தான் காரணமாக அமையுதா சார்?
நிச்சயமாங்க.
ம்.
இப்போ வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா, கடைகள் என்னென்னா ஒரு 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 குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் ஒருத்தர் நடத்துவார்.
ம்.
அப்போ சூப்பராக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, காலங்கள் ஆக ஆக அப்படியே அந்த அந்த தொழில் நலிவடைஞ்சு திரும்ப வேற ஒருத்தர் கை மாறும்.
ம்.
அப்போது அவரு சரியாக நடத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவுமே ஒரு ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் 3 வருஷம் பண்ணுவாங்க.
ம்.
திரும்ப அந்த தொழிலுமே மூடப்பட்டுரும்.
ம். ம்.
இப்படியே வந்து வாஸ்து தவறான கட்டடங்களில் நடத்தக்கூடிய தொழில்கள் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது நிரந்தரமாக நடத்த முடியறது இல்லைங்க.
ம்.
அதனால் வாஸ்துப்படி அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறது, வாஸ்துப்படி கட்டடங்கள் அமைஞ்சால் மட்டும்தான் தொழில் நிறுவனத்தில் ஜெயிக்க முடியும்.
ம். இப்ப வந்து கல்வி நிறுவனங்கள் பத்தி பேசுனீங்க சார்.
ம்.
நெறைய கல்வி நிறுவனங்கள் வந்து அடிச்சு நொறுக்குறதுக்கு காரணங்கள் வந்து, ஒரு சின்ன டீச்சர் பண்ணதையோ, இல்ல வந்து ஏதோ ஒரு ஸ்டூடண்ட் இன்னொரு ஸ்டூடண்ட்டுக்கு பண்ணதோ, அந்த மாதிரியான காரணங்களுக்காக முதல்ல வந்து பண்ற ஒரு விஷயம் கல்வி நிறுவனங்கள வந்து அடிச்சு நொறுக்குறது.
ம். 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 ம்.
அந்த மாரி நெறைய சம்பவங்கள வந்து நம்ம ரீசென்ட்டா வந்து பார்த்துருக்கிறோம் சார்.
ம். ம். ம்.
அதுக்கு மெயினா என்ன காரணம் சார்?
இப்போது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியும் கூட இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்வி நிறுவனத்தோடைய வடமேற்கு திசையும், தென்கிழக்கு திசையும் தவறாக அமைந்து வடகிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பாக இருந்தால் அந்த கல்வி நிறுவனம் மக்களால் சூறையாடப்படும்.
ம். ம். ம்.
சாதாரண ஒரு விஷயம் கூட அது வந்து நல்லதா கெட்டதா, உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அந்த ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையும் கூட அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோருக்கு வர்றதில்லை.
ம்.
அப்புறம் பலரால் தாக்கப்படுவது, தீயிட்டு கொளுத்தப்படுவது அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்தாலுமே அதற்கான காரணம் அப்படின்னாலே தென்கிழக்கும் வடகிழக்கும் வாஸ்து தவறாக இருந்தால் அந்த கல்வி நிறுவனங்கள் ஒரு சில ஆண்டுகள் வந்து மிகப்பெரிய அளவில் பாப்புலர் ஆகும்.
ம். ம். ம்.
ஆனால் அதற்கு பின்பு காலங்கள் கடக்க கடக்க மிகப்பெரிய அளவில் பொதுமக்களால் பாதிக்கப்படும், பாதிக்கப்பட்டு இழப்புகளை சந்திக்கும்.
ம். Okay sir. Sir, இப்போ வந்து நிறைய பெற்றோர்களுக்கு நீங்க சொன்னதுக்கு பிறகு ஒரு பயம் இருக்கும் சார்.
<clears throat> ம்.
ஏன்னா நான் என்னுடைய பிள்ளைய வந்து நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன் அப்படின்னா, என் பிள்ளை வந்து படிப்புலயும் சரி, மனசு ரீதியாகவும் சரி, எந்த பிரச்சனைகளும் இல்லாம ஜெயிச்சு வெளியில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கும் சார்.
ம். ம். ம்.
இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு வாஸ்து அமைப்பு இருக்கக்கூடிய பள்ளியில என் பிள்ளையை சேர்த்தேன் அப்படின்னா, நான் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு மன நிறைவும், கல்வியில சிறப்பாக விளங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும் அப்படின்ற மாதிரி வாஸ்து உண்டா சார்?
ம். நிச்சயமாங்க.
ஒரு பள்ளிக்கோ கல்லூரிக்கோ?
நிச்சயமா. உங்களுடைய வீடு அமைப்பு எப்படி இருக்குதோ அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிற பள்ளிக்கூடத்தில் தான் குழந்தைங்க படிப்பாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து அக்னி தவறாக இருந்துச்சுன்னா அந்த பள்ளிக்கூடத்துலேயும் அக்னி அப்படிங்கிறது பகுதி தவறாக தான் இருக்கும்.
ம்.
உங்கள் வீட்டில் ஈசானிய பகுதி தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்தக்கூடிய அந்த பள்ளியிலையும் வந்து ஈசானிய பகுதி தவறாக தான் இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கொன்று தொடர்புடையதானே.
ம். ம்.
உங்களுடைய மனசு தானே அவங்கள கொண்டு போய் இந்த ஸ்கூலில் சேர்த்துனா நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க அப்படிங்கிறது உங்களோட மனம் தானே தீர்மானிக்குது.
ம்.
அப்போது உங்களுடைய வீடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியான முறையில் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களும் உங்களை தேர்வு செய்யும்.
ம்.
இப்போது நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து தீ விபத்துக்கள் எல்லாம் கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டதை பார்க்குறோம்.
ஆமா.
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த பள்ளிக்கூடத்துடைய தென்கிழக்கு பகுதி.
ம்.
நம்ம பொதுவாகவே இந்த பள்ளிக்கூடத்துக்கு வாஸ்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் எல்லாத்து மனதிலும் எழும். அது இயற்கை தான். ஆனால் அதை ஆராய்ந்து யாருமே பார்க்குறதில்ல. நாங்கள் அந்த இது போல் தீ விபத்துகள் ஏற்பட்ட பள்ளிகள் எல்லாம் நிறைய பள்ளிகள் நேரடியாக சென்று ஆய்வு செய்து பார்த்தோம். ஏன் என்ன காரணம்னு. அது முழுக்க முழுக்க வடகிழக்கும் தென்கிழக்கும் பாதிக்கப்பட்ட இடங்கள் தான் இந்த மாதிரி அந்த குழந்தைகள் அப்படிங்கிறவங்க அந்த தீயினால் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இதை நாங்கள் நிறைய எபிசோடில் சொல்லலாம்னு நினைக்கிறது, பட் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் இப்போ நாங்கள் இதில் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒரு கல்வி நிறுவனங்கள் நடத்தும் பொழுது தென்கிழக்கு பகுதியை எந்த அளவுக்கு சரியாக வாஸ்து முறைப்படி அமைக்க முடியுமோ அதை ரொம்ப தெளிவாக பண்ணுங்கள்.
ம்.
அப்போ தான் அந்த உங்களுடைய கல்வி நிறுவனங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பிரபலமாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் சின்ன சின்ன சர்ச்சைகளால் கூட பிரபலியமாகி கல்வி நிறுவனங்கள் மூடப்படும்.
கண்டிப்பா சார்.
ம்.
ஏன்னா வந்து தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்ல வந்து கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், எந்த ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், உங்கள மாதிரியான ஒரு நல்ல வாஸ்து நிபுணர கன்சல்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா அத பில்ட் பண்ணி தொழில் செய்யும் பொழுது, அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்றதுக்கு உங்களுடைய கிளையண்ட் எல்லாம் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறாங்க.
ம். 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 நிச்சயமா. ம்.
கண்டிப்பா நேயர்களாகிய நீங்களும் பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அது சரியான வாஸ்து அமைப்புல பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளுடைய சார வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
உங்களுடைய பல்வேறு சந்தேகங்களுக்கு டைரக்ட்டா விசிட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க.
ம்.
இந்த ஒரு பதிவுல வந்து தொழில் நிறுவனங்கள் எப்படி அமையணும், எப்படி அமைஞ்சா சிறப்பா இருக்கும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார்.
ம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.